அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சார் வந்து அவங்க அம்மாவுக்கு வாயில் கொப்பளிச்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கொப்பளிச்சு கொப்பளிச்சு வருது, புண்ணாயிருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயிறு வந்து ரொம்ப சூடாக இருக்குது அர்த்தம். அதுதான் முக்கியம். வயிற்றுல வந்து சரியில்லை, வயிறு சரியில்லாமல் இருக்கும்போது தான் அப்படி வரும். அதிகமாக அவங்களுக்கு வில்வப்பழம் வந்து கிடைக்கும் நிறைய. அந்த வில்வப்பழம் கிடைக்கிறதுனால வில்வப்பழம் ஜூஸ் வச்சு கொடுங்க. பால் சேர்த்து கொடுங்க. பால் சேர்த்து ஜூஸ் மாதிரி அடித்து கொடுத்தா போதும். சீனி சேர்க்கக்கூடாது. சீனி சேர்க்காம அல்லது வேறு ஏதாவது கூட சேர்த்துக்கோங்க. சர்க்கரை மாதிரி ஏதாச்சும் கூட, அல்லது கித்தல் கருப்பட்டி சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. குளிர்ச்சி தான். கித்தல் கருப்பட்டி சேர்த்து கூட நீங்கள் கொடுத்துக்கலாம், குழப்பம் இல்லை. அதே போல் புண்ணு வாயில் வர்றதுனால துளசியும் சங்கு புஷ்பம்னு சொல்லக்கூடிய ஒரு இலை உண்டு, அதுவும் துளசியும் சங்கு புஷ்ப இலையும் வேப்பிலையும். அப்படி இல்லைன்னா அந்த சங்கு புஷ்பம் கிடைக்கவில்லை என்றால் துளசி இலையும் வேப்பிலையும் கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வாய் கொப்பளிக்க சொல்லுங்கள். அடிக்கடி வாய் கொப்பளிச்சுட்டே இருக்கணும். அப்படி ரெண்டு இருந்தாச்சுன்னா அந்த புண்ணெல்லாம் சீக்கிரமாக ஆறி போயிடும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.